பாத்திமா நாயகி அல்லவா, சொர்க்கத்தின் தலைவி அல்லவா? அப்படியே அமைதியா இருந்தாங்க. பைத்து படிச்சுட்டு போய் உட்கார்ந்துட்டாங்க ஒரு ஸ்டூல் நாற்காலியில். மெதுவா ஆரம்பிக்கிறாங்க. தன் கணவர் சென்று அமர்ந்த உடனே அமைதியாக அந்த பாட்டிற்கு பதில் கவிதை படிக்கின்றார்கள். பெண்கள் எல்லாம் ரோஜா மலர்களை போன்றவர்கள். அந்த ரோஜா மலர்களை சுற்றி சுற்றி முகரக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆண்களை படைத்திருக்கிறான். ஏதாவது தப்பு இருக்கா? ஆனா அலில்லான்னு கோவம் வந்துருச்சு. பாத்திமா, நான் ஒரு கவிதை படித்தால் அதற்கு எதிர் கவிதையா படிக்கிறேன், இப்படி எழுத்து பேச எப்ப தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. அவ்வளவுதான். உடனே எழுந்தார்கள் பாத்திமா நாயகி, அன்பு கணவரே, தெரியாமல் நான் பதில் கவிதை படித்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். இந்த பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. இந்த பக்கம் சுத்தி வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இந்த பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. ஒரு கிதாபில் எழுதுறாங்க, 9 தடவை சுத்தினாங்க. இன்னொரு கிதாபில் எழுதுறாங்க, இஷாவுக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய மன்னிப்பு படலம் தஹஜ்ஜத்து நேரம் வரையிலே நீடித்தது. தஹஜ்ஜத்து வரைக்கும் சுத்தி சுத்தி மன்னிப்பு கேட்கிறாங்க. அதெல்லாம் மன்னிக்கவே இல்லை, திரும்பி திரும்பிக்கிறாங்க. கடைசியில பாத்திமா நாயகி சொன்னார்கள், அன்பு கணவரே, அல்லாஹ்வுக்காக என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் ஒரு வார்த்தையை ஒரு பைத்து படித்து விட்டேன். நான் தஹஜ்ஜத்து தொழ வேண்டும், என் தொழுகை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் ஃபஜ்ர் தொழுக வேண்டும், என் ஃபஜ்ர் தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய தந்தை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள், லா துக்பலு ஸலாத்து இம்ராத்துன் அஸ்ஸாஹித்து அலைஹா ஜௌஜுஹா. தன் கணவன் கோபமாக இருக்கும் நிலையில் ஒரு பெண் தொழுவாளையானால் அவருடைய தொழுகை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க, நான் தெரியாம படிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னாங்க. உடனே அலில்லா சொன்னார்கள், ஃபாத்திமா, உன் மீதெல்லாம் எனக்கு கோபம் இருக்குமா? நீ ரசூலுல்லாஹ்வுடைய ஈரக்குலை துண்டல்லவா, சொர்க்கத்தின் தலைவி அல்லவா, நான் உன்னிடம் கோபமாக இருப்பேனா என்று சொல்லி அன்பாக தன்னுடைய மனைவியை அமர்த்தி மடியிலே சந்தோஷப்படுத்தி அமைத்தினார்கள். இப்படிதான் நீங்க மன்னிப்பு கேட்கணும். இப்ப மன்னிப்பு கேட்கிற முறையை சொல்லிக் கொடுத்துட்டாங்க. இப்ப நீங்க வீட்டுக்கு போன உடனே ஒவ்வொருத்தங்க எவ்வளவோ சண்டை சச்சரவு இருக்கும். கணவன் மனைவின்னா சண்டை சச்சரவு இல்லாம இருக்காது. அதே உமர் ரலியல்லாஹு ஒரு காலத்திலே அவங்க அமீருல் முஃமினீனா இருக்காங்க. அப்ப ஒரு சஹாபி என்ன செஞ்சாரு, தன்னுடைய மனைவிட்ட சண்டை போட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் மனைவி சண்டை போடுறான்னு உமர் ரலியல்லாஹு போய் சொல்லலாம்னு சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹுடைய வீட்டு கதவை போய் தட்டாரு. கதவை திறந்துருச்சு. ஊர்ற பார்த்தா உமர் ரலியல்லாஹுக்கும் மனைவிக்கு என்ன நடக்குது. இவர் பார்த்தாரு, சரியா இங்கேயும் இப்படிதான் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு கதவை சாத்தி விட்டு போக போனாரு. அங்கிருந்து உமர் ரலியல்லாஹு வந்தாங்க. வாங்க, எங்க போறீங்க? நான் சும்மா வந்தேன். சும்மா என்னத்துக்கு வந்தீங்க? அமீருல் முஃமினீன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு மனைவி சண்டையை பத்தி சொல்லலாம்னு உங்கள்கிட்ட வந்தேன். இங்க வந்து பார்த்தா உங்க ரெண்டு பேரும் சண்டை நடக்குது.
எல்லா ஊர்லயும் இப்படிதான் இருக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. இப்ப உமரிலால் சொன்னார்கள், நான் சண்டையிடுவதில்லை, என் மனைவியோடு சில சமயம் நான் விட்டு கொடுத்து செல்வதுண்டு. காரணம், என் மனைவி சில சமயத்தில் கோபமாக பேசினால் கூட நான் சாட்டையின் பக்கம் கண்ணை ஓட்டுவேன், அடிக்க மாட்டேன். இப்படி சாட்டை பக்கம் கண்ணை ஓட்டுவேன், என் மனைவி அடங்கிடுவாங்க. அடிக்கிறது இல்லைங்க, மனைவியை அடிச்சுதான் திருத்தணும்னு இல்லை. ஆனா நீ ஆரம்பத்திலே விட்டுட்ட. என்ன காரணம்? ஒரு பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணுங்க, ஒவ்வொருத்தனா போய் தாப்பனாட்ட பொண்ணு கேட்கலாம், உங்க மகளை நான் கட்டிக்கிறேன். என் மகளையா? ஆமா. நான் எதுக்கு தெருவாசல் உட்காந்துருக்கேன் தெரியுமா? தெரியாத? தெரியல, ஊட நுழைய முடியாது. ஏன்? எனக்கு மனைவி இறந்து போயிட்டாங்க, ஒரே ஒரு பொண்ணை கொடுத்தான் அல்ல. ஆனா அழகா இருக்கா, ரொம்ப வெள்ளை, ரொம்ப அழகு. ஆனா வாய் இருக்கு பாரு, நல்லா காப்பாத்தணும். நான் எப்ப பார்த்தாலும் வெளியே தான் உட்காந்துருக்கேன். தகப்பனார இந்த கதிண்டா கட்டிக்கிறான் கதி எப்படி அப்படின்னா எவனாச்சும் பொண்ணு கட்டிக்கிறானா? என்னடா இது தகப்பனாரே இப்படி சொல்றாருன்னு ஒருத்தனை கட்டிக்கல. கடைசியில் ஒரு ஆங்கிலேயன் வந்தான், இந்த பொண்ணை மாடியில பார்த்துட்டான். பார்த்துட்டு உடனே வந்தான், உங்க மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா. என் மகளையா? பெரிய வாயாடி, பரவாயில்ல. என்ன பரவாயில்ல? பரவாயில்லையா, நான் அடக்கிக்கிறேன். பெரிய வாயாடிதான், உன்னை வீட்டுல உட்காந்து இருக்க மாட்டா, வெளியே விரட்டிடுவா. நான் போய் வீட்டை விட்டு வெளியே உட்காந்துருக்கேன். கடைசியில என் பொண்ணை கட்டிக்கிட்டு என்கிட்ட குறை சொல்லக்கூடாது. ஆனா ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். கல்யாணம் முடிஞ்ச அந்த இரவே உங்க பொண்ணை தூக்கிக்கிட்டு நான் என் ஊருக்கு போயிடுவேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லது. எங்க இருக்கும் ஊரு? 15 மைலுக்கு வந்தாங்க, புதுசா ஊர் கட்டியிருக்கேன், அங்க கொண்டு போயிடுவேன். உனக்கு என்ன வேணும்டாரு? எனக்கு ஒரு அரபு நாட்டு குதிரை ஒண்ணு வாங்கி கொடுங்க, 35,000 ரூபாய் ஒரு குதிரை. வேற என்ன வேணும்? ஒரு வெண்ணெய் வேணும். யா அல்லாஹ், ரொம்ப சலாமத்தா போச்சு, திரும்பி வரமாட்டேன்னாரு. வரவே மாட்டேன், ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்சு 35,000 ரூபாய் குதிரை. கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணை தூக்கி வச்சான் குதிரையில. நான் ஊருக்கு போறேன். அந்த பொண்ணு நினைக்கிறான், எங்க தாப்பனார் இவ்வளவு சொல்லியம்மா நீ அழைச்சிட்டு போறேன், உன்னை வீட்டுல வந்து பேசுகிறேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்கா. புது பொண்ணுல, குதிரை புதுசு. போகும்போது எனக்கு பண்ணிச்சு. ஒரு 5 மைலுக்கு வந்தானே, ரிவால்வர் எடுத்தான், அந்த கண்ணில் காட்டினான், ஒன் அப்படின்னா தூக்கி வச்சுக்கிட்டான். இவன் நினைச்சான், என்ன ஒன், உன்னை வீட்டுல வா பேசிக்கிறேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்கான். இன்னும் ஒரு 5 மைல் போச்சு குதிரை, எனக்கு பண்ணிச்சு, ரிவால்வர் எடுத்தான், டூ அப்படின்னா. என்ன டூ? உன்னை வீட்டுல வா பேசிக்கிறேன்னு உட்காந்துருக்கான். ஊரு கிட்ட வந்துருச்சுங்க, குதிரை எனக்கு பண்ணிச்சு, கீழே இறங்கினான், மனைவி இறங்கி விட்டான், ரிவால்வர் எடுத்தான், திடீர்னு சுத்துட்டான். 35 நிமிஷம் 35,000 ரூபாய் குதிரை சத்துச்சு. எப்படி இருக்கும் அவளுக்கு? வீட்டுக்கு வரட்டும், எங்க அத்தா 35,000 ரூபாய் குதிரை வாங்கி கொடுத்தாரு, 35 நிமிஷத்துல அதை சாவடிச்சு விட்ட அப்படின்னு நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு வீட்டை திறந்து வீட்டுல போன உடனே, எங்க எங்க தாப்பனார் 35,000 ரூபாய் குதிரை வாங்கி கொடுத்தார், 35 நிமிஷத்துக்குள்ள சுட்டு விட்டீங்களா அப்படின்னா, வாங்க அப்படின்னா.
பேச்சே வெளில வந்தானே சொல்லிட்டான். அடுத்தாப்புல ஏதாவது பேசுன டூ சொல்லுவேன், அதுக்கு அடுத்தாப்புல ஏதாச்சும் பேசுன குதிரை கதி தான் உனக்கு, திரியில கதை முடிஞ்சிடும். நான் யாருக்குமே வெள்ளக்காரன் சொன்னா செஞ்சது அப்படின்ட்டான். பேசவே இல்லைங்க. அவ பாட்டுக்கு பட்டு விரிக்கிறா, பாய போடுறா, எல்லாம் போட்டு விட்டு அங்கேருந்து வந்து அப்படின்ட்டான். பேசவான்னு கேட்கிறா. பேசு, மெதுவா பேசணும், சத்தம் போட்டு பேசின டூ சொல்லுவேன், திடீர்னு கதை முடிஞ்சிடான். பால் வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, ஓவல் வேணுமா, மெதுவா பேசிட்டு பால் ஹார்லிக்ஸ் சொன்ன. அவ்வளவுதான். அன்னையிலேருந்து பேச்சே வரல அவனுக்கு. ஆட்டோமேட்டிக்கா பேசாம இருக்கும். அவனுக்கு தெரியும் ஒரு வாரத்துல அவன் தாப்பனார் வருவாருன்னு. இவா நான் வெளியே போறேன், உன் தாப்பனார் வந்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் மெதுவா சொல்லணும், அவர் என்னன்னு கேட்கணும். அப்புறமா அஸ்ஸலாமு அலைக்கும்னு கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லணும். சத்தம் போட்டு பேசணும்னு தெரிஞ்சு வரும்போதே டூ சொல்லுவேன். உங்க தாப்பனார் உட்கார்ந்தாலும் பார்க்க மாட்டேன், திடீர்னு கதை முடிஞ்சிடான். அடிக்கலங்க, மனைவி மேல கையை கூட வைக்கிறேன். குதிரையை காட்டியே திருத்தலாம் மனைவியை. நீ என்ன செய்யற? முதலிரவு அன்று என்ன செய்யணும்? நீ என்னதான் மனைவி அழகா இருந்தாலும் இங்க காலை எந்திரிச்ச உடனே என்னெல்லாம் நீ பார்க்கக்கூடாது. காலை எந்திரிச்ச உடனே பஞ்ச தொழுவணும். பஞ்ச தொழுத உடனே ஒரு காஜூதாவை குரான் ஓதணும். என் தாயாருக்கு இப்படி நடக்கணும், என் தாப்பனாருக்கு இப்படி நடக்கணும், என் அண்ணனுக்கு இப்படி நடக்கணும். நான் மகா கோவக்காரன், அதே சமயத்தில் ரொம்ப அன்பா இருப்பேன். இப்படி சொல்றதை விட்டுவிட்டு நீ என்ன அழகா இருக்கிய அன்னைக்கு ஏறி உட்கார்ந்தவ தாங்க இது வரைக்கும் தலையை விட்டு இறங்கல.